நுவரெலியா கூட்டுறவு தங்குமிட விடுதியிலிருந்து ஆணொருவரின் சடலம் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் பனாபிட்டிய கரந்தனிய பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் கடந்த 19ஆம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் தங்குமிடத்திற்கு வந்ததாகவும் அந்த இடத்தை விட்டு 22ஆம் திகதி காலை வெளியேறுவதாக விடுதி நிர்வாகத்துக்கு தெரிவித்துள்ளார். எனினும் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை வரை அவர் வெளியே வராததால் சந்தேகம் ஏற்பட்டு அறையில் ஜன்னல் பகுதியிலிருந்து ஆய்வு செய்த போது சம்பந்தப்பட்டவர் தரையில் விழுந்து கிடப்பதை பார்த்து ஊழியர் ஒருவர் இதுகுறித்து நுவரெலியா போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் குறித்த நபர் தங்கியிருந்த அறையின் கதவு உட்பகுதியில் பூட்டப்பட்டு இருந்தமையால் கதவினை உடைத்துக் கொண்டு உள்நுழைந்த போது கீழே விழுந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் 1990 நோயாளர் காவு வண்டி சேவைக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். ஸ்தலத்திற்கு விரைந்தவர்கள் பரிசோதனை செய்து குறித்த நபர் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தினர். தொடர்ந்து போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.